முருகா, ஷண்முகா, கார்த்திகேயா, கந்தா, குகா, சுப்பிரமணியா, ஆறுமுகா, அற்புதமான உன் திருப்பெயர்களை சொல்லி வாய்மணக்க உன்னை அழைத்தோம். இல்லம் தேடி வந்து அருள் புரிக கார்த்திகேயா. சிவபெருமானின் மைந்தனாகிய உனதருள் என்றும் என் இல்லம் எதிர்பார்த்து கொண்டே இருக்கின்றது. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வீரவேல் முருகனுக்கு அரோகரா, தண்டாயுதபாணிக்கு அரோகரா. அனைத்தையும் அருளக்கூடிய முருகப்பெருமானை எல்லாரும் போற்றி வணங்கணும் அப்படின்னு சொல்லி இந்த பதிவை நான் இன்னைக்கு ஆரம்பிக்கிறேன். ஒவ்வொரு செவ்வாயும் பார்த்தோன்னா முருகருடைய அற்புதமான அந்த திருமேனியை பார்த்துக்கிட்டே இருக்கணும். முருகருடைய வழிபாட்டை மேற்கொண்டு கொண்டே இருக்கணும். அதுவும் இந்த ஆடியில் வரக்கூடிய செவ்வாய் அவ்வளோ எளிதில் விட்டுற முடியாது இல்லையா? வரக்கூடிய செவ்வாய்க்கிழமை நாளை பார்த்தோம் அப்படின்னா ஆடி முதல் செவ்வாய்க்கிழமை உங்கள் எல்லாருக்கும் முருகனுடைய அருள் கிடைக்கக்கூடிய ஒரு பொன்னான நாள்னு சொல்லலாம். நாளை 23/7/2004 பார்த்தீங்கன்னா ஆடி மாதத்தினுடைய முதல் செவ்வாய். ஆடி அப்படின்னாலே சக்தியினுடைய கை ஓங்கி இருக்கக்கூடிய நாளில் மகனுடைய அற்புதமான அந்த ஒரு நாளை நம்ம ரொம்ப சிறப்பாக கொண்டாடணும் அப்படின்றதுக்காகத்தான் இந்த பதிவு. ரொம்ப எளிமையான வகையில் அமைந்த எந்த ஒரு பூஜைக்கும் பார்த்தீங்கன்னா இறைவனுடைய அருட்கடாட்சம் அப்படியே கிடைக்கும்னு சொல்லுவாங்க. ஸோ ரொம்ப எளிமையாக பார்த்தீங்கன்னா ஒரு வேலைக்கு போகிறோம், ஒரு மணி நேரம் தான் இருக்குது அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு கூட பார்த்தீங்கன்னா இந்த ஒரு பதிவு நிச்சயமாக கை கொடுக்கும். நாளைக்கு வரக்கூடிய ஆடி செவ்வாய்க்கிழமை முதல் செவ்வாய்க்கிழமை நம்ம என்ன செய்யலான்னு பார்ப்போம். இந்த ஆடி மாதம் முழுக்க 30 நாளுமே பார்த்தீங்கன்னா ரொம்ப விசேஷமான திருநாள். அதில் நாளை வரக்கூடிய ஆடி செவ்வாய்க்கிழமை உங்கள் வீட்டில் முருகருடைய வழிபாடு செய்யும் பொழுது பார்த்தீங்கன்னா பல மடங்கு பலன்கள் வந்து இல்லம் தேடி வரும். அழகாக ஒரு கிழக்கு திசையாக பார்த்து நம்ம முருகருடைய படத்தையோ இல்லை விக்கிரகத்தையோ அமர வச்சுட்டு நம்ம அழகாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மனை போட்டு அமர்ந்துட்டு சரவண பவன் சொல்லக்கூடிய இந்த கோலம் போட்டுட்டு அதில் 6 அகல் விளக்கு ஏற்றி வைத்து 6 முகனை போற்றும் பொழுது பார்த்தீங்கன்னா அளப்பரியாத ஆனந்தம் எங்கிருந்தாலும் முருகபெருமானுக்கு கிடைக்கும்னு சொல்லலாம். அந்த ஒரு எண்ணத்தோடு பார்த்தீங்கன்னா நமக்கும் அவர் அருளாசியை கொடுப்பார். அந்த வகையில் ஒரு 6 அகல் தீபம் ஏற்றி வச்சு வழிபாட்டை நீங்கள் ஆரம்பிச்சிருங்க. விரதம் இருக்கிறது ரொம்ப நல்லது. ஆடி முதல் செவ்வாய்க்கிழமை விரதம் இருக்கிறது இன்னும் ரொம்ப சிறப்பு. சாப்பிடாம இருக்கிறது தான் விரதம். சாப்பிட்டுட்டு ஓரளவுக்கு எனக்கு உடம்பு நிலை சரியில்லை, நான் ஒரு வேளை எடுத்துக்கிறேன், பழம் எடுத்துக்கிறேன், நீராகாரம் எடுத்துக்கிறேன்னு நினைக்கிறவங்க தாராளமாக நீங்கள் விரதம் மேற்கொள்ளலாம். பச்சைப்பட்டினி விரதம் இருக்கிறது ரொம்ப நல்லது. முடிஞ்சால் அதை மேற்கொள்ளலாம். உடல்நிலைக்கு பார்த்துக்கோங்க. அடுத்தது 6 அகல் விளக்கோடு சேர்த்து இப்போ ரொம்ப பார்த்தீங்கன்னா விசேஷமாக எல்லாருமே ஓம் விளக்கு முருகபெருமானுக்காக ஏற்றிட்டுருக்கோம். அந்த ஓம் விளக்கையும் ஏற்றி வச்சுருங்க. ஒரு மனை போட்டு அதில் அமர வச்சுருங்க. இல்லைன்னா நீங்கள் எந்த மாதிரி அலங்காரம் பண்ணி உட்கார வைக்கணுமோ உட்கார வச்சுக்கோங்க.
முருகனுடைய அருள் கிடைக்கணும் அப்படின்னா மண் விளக்கு இருந்தால் கூட நம்ம ஏற்றி வச்சு வழிபாடு செய்யலாம், ஒன்றும் தவறே கிடையாது. இப்போது இந்த ஓம் விளக்கு பார்த்தீங்கன்னா நிறைய பேர் கிடைக்கலன்னு சொல்லிட்டு இருக்கீங்க. நம்ம lakshanam Storeல இருக்குது, தேவைப்படக்கூடியவங்க வாங்கிக்கோங்க. இந்த ஆடி மாதம் எல்லாருக்கும் ஆனந்தத்தை கொடுக்கணும் அப்படின்றதுக்காக ஆடி ஆஃபராக ஓம் விளக்கு இந்த மனை காம்ப்ளிமெண்ட், அதாவது ஃப்ரீயாக கொடுத்துட்ருக்கோம். தேவைப்படக்கூடியவங்க நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் நம்பர் கொடுக்குறேன், ஸ்க்ரீன்லேயும் கொடுக்குறேன், WhatsApp பண்ணி கேட்டு வாங்கிக்கோங்க. ஸோ இப்படி ஒரு அழகான மனையில் முருகப்பெருமான அழகாக அமர வச்சுட்டு, அதுக்கப்புறம் ஓம் விளக்கு ஏற்றி வச்சுட்டு, 6 அகல் தீபம் ஏற்றி வச்சுட்டு நம்ம மனதார பிரார்த்தனை பண்ணிக்கணும். நாளை வரக்கூடிய ஆடி முதல் செவ்வாய்க்கிழமை அதுவுமா முருகனுக்குன்னு சொல்லி நிறைய மந்திரங்கள் இருக்குது. எல்லாருக்குமே முருகனுடைய மந்திரங்கள் தெரியும். 1-2 மந்திரம் சொல்லிட்டு வழிபாடு பண்ணுங்க. வேல்மாறல் படிக்கிறது இப்போ ரொம்ப பிரபலமாயிடுச்சு. வேல்மாறல் பார்த்தீங்கன்னா எல்லா விதமான கஷ்டங்களுக்கும் வழி கொடுக்கும். ஆனால் என்ன கேட்டால் நீங்கள் கந்த சஷ்டி கவசமே பாராயணம் பண்ணுங்களேன். வேல்மாறல் வந்து ரொம்ப பெருசாக இருக்குது, நிறைய படிக்க கஷ்டமாக இருக்குது, நிறைய பேர் சொல்கிறீங்க. கந்த சஷ்டி கவசம் ரொம்ப எளிமையானது, பல வருஷமும் நம்ம அதான் படிச்சுட்டு இருக்கோம் இல்லையா? ஸோ அந்த கந்த சஷ்டி கவசத்தை மாலையில் 6 மணிக்கு பாராயணம் பண்ணுங்கள். காலையில் கந்த குரு கவசம் பாராயணம் பண்ணுங்க, ரொம்ப நல்லது. தெரியாத ஒரு விஷயத்தை நம்ம தேடி தேடி போய் செய்கிறத விட தெரிஞ்ச விஷயத்தை நம்ம பல மடங்கு மனதார வந்து பிரார்த்தனை பண்ணிக்கிட்டோம் அப்படின்னாலே போதும். உங்களில் எத்தனை பேருக்கு முருகர் ரொம்ப பிடிக்கும் சொல்லுங்களேன்? எனக்கு பார்த்தீங்கன்னா மனசார வந்து, ஏன்னா என்னுடைய நட்சத்திரமே வந்து பார்த்தீங்கன்னா முருகருடைய திருப்பெயரில் அமைந்தது தான். ஸோ அதனால தான் என்னுடைய பேரும் அதுதான், என் நட்சத்திரமும் அதுதான். ஸோ முருகனை நினைக்கும் பொழுதெல்லாம் பார்த்தீங்கன்னா இனிக்கும்னு சொல்லுவாங்க. இந்த முகத்தை பார்க்கும் பொழுது எத்தனை பேருக்கு முருகர்கிட்ட என்ன வேண்டி கேட்கணும்னு நீங்கள் நினைக்கிறீங்களோ அதை மறந்துடாமல் கமெண்ட்ஸில் எழுதுறீங்க. என் கமெண்ட்ஸில் எழுதக்கூடிய ஒவ்வொரு அந்த ஒரு வேண்டுதல்னு சொல்லுவோம், தீர்வு கிடைக்கணும்னு சொல்லி நம்ம எதிர்பார்ப்போம் இல்லையா? அதெல்லாம் நான் படிக்கும் பொழுது பார்த்தீங்கன்னா உங்கள் எல்லாருக்காகவும் நானும் பிரார்த்தனை பண்ணிக்கிறேன், அது அப்படியே உங்களுக்கு நடக்கணும் அப்படின்னு சொல்லி. நல்லதை எழுதுங்க. நான் கஷ்டப்படுறேன்னு சொல்லி அதை எழுதாதீங்க, நான் நல்லா இருக்கணும்னு சொல்லி அதை எழுதுங்க. எனக்கு வேலை கிடைச்சிருச்சுன்னு நினச்சிட்டு எழுதுங்க. திருமணம் ஆக போகுது குழந்தைங்களுக்கு அப்படின்னு நினச்சிட்டு எழுதுங்க. நல்லா இருக்கும் நம்ம நினைக்க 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 நமக்கு நல்லது நிச்சயம் நடக்கும். அதனால் பாசிட்டிவ் வைப்ரேஷன்ஸ் மனசுக்குள்ளே நிறைய ஓடிக்கிட்டே இருக்கணும் அப்பப்போ, அதெல்லாம் பார்த்துக்கோங்க. என்ன நீங்கள் நடக்கணும், நீங்கள் என்ன வாகணும்னு நினைக்கிறீங்களோ அதை நினைத்து கொண்டு கமெண்ட்ஸில் எழுதுங்க. நீங்களும் நினைத்து அந்த வாழ்க்கையை அப்படியே மேற்கொள்ளுங்க, உங்களுக்கு அப்படியே நடக்குங்க. 2 மாதத்தில் எனக்கு வேலை கிடைக்கணுமா, கிடைச்சிரும், கடவுளே கிடைச்சிரும், எனக்கு கிடைச்சிருச்சு அப்படின்னு சொல்லி வேண்டிக்கோங்க. கண்டிப்பாக அது நடக்கும். ஏன்னா இயற்கை தான் கடவுள். நம்ம யூனிவர்ஸ்ன்னு சொல்லக்கூடிய பிரபஞ்சத்துக்கிட்ட என்ன கேட்குறோமோ அது அப்படியே நமக்கு கிடைக்கும். கடவுள் நமக்கு அதுக்கு உறுதுணையாக இருப்பாங்க. இறை வழிபாடு நிச்சயமாக எல்லாருக்குமே கை கொடுக்கும். இந்த பதிவை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு சந்தேகம் ஏதாவது இருந்தால் கமெண்ட்ஸை தெரிவிச்சிருங்க. நன்றி. சந்திப்போம் மற்றும் ஒரு பதிவில் மிக விரைவில். நான் கார்த்திகா விடைபெறுகின்றேன்.